நான் நினைக்கிறேன் நீங்கள் அனைவரும் மிகுந்த உடைகளை கேட்டு களைத்து போயிருப்பீங்க என்ன விளையாடுவோம் வடையும் வாழைப்பழமும் ஜூஸும் இப்ப திருப்பி திரிக்கிறதை சாப்பிட்டு நல்ல தென்பாக இருப்பீங்கன்னு எதிர்பார்ப்பேன் அப்போ நான் சொன்ன நான் இந்த உடைக்கு முதல் ஜூஸை கொடுத்தாதான் ஆஹ் கொஞ்சம் எல்லாரும் தெருவாக அதை கேட்கக்கூடிய அளவில் இருக்க கொண்டு உண்மையிலே இந்த மக்களுக்கு நன்றி சொல்ல வேண்டியது இப்போ இல்ல தேர்தல் முடிந்து ஒரு சில நாட்களுக்குள்ளே வர வேண்டுமென்ற விருப்பத்துடன் இருந்ததால் ஆனால் தேர்தல் முடிந்த கையுடன் ஏழு நாட்களுக்கு எந்த வெற்றி கொண்டாட்டங்களும் செய்யக்கூடாது என்று அரசாங்கம் தடை விதித்திருந்தது சிலர் வெற்றி அடைந்த சிலர் வந்து சில வெற்றி கொண்டாட்டங்கள் செய்தார்கள் உங்களுக்கு தெரியும் ஐயாயிரம் வாக்குகள் எடுத்தால் எல்லா கிராமங்களிலேயும் ஆக குறைந்தது இவ்வாறு முன்னூறு நானூறு பேர் கொண்டிருந்தால் அது ஒரு சட்ட சிக்கலுக்கு வேறு என்றதாக அந்த முதலாவது வாரத்தில் எந்த வெற்றி கொண்டாட்டமும் செய்ய முடியாமல் போனது அதனைத் தொடர்ந்து வரலாம் என்று பார்த்தால் பெங்கா என்றொரு சூறாவளி பெங்கா சூறாவளி வந்து இந்த பிரதேசத்தில்தான் கடும் வெள்ளம் வந்து வெள்ளம் வார நேரத்துல மக்களை நாங்கள் வந்து என்னுடைய பாடசாலையில அந்த நேரத்திலும் கூட என்னுடைய பழமை தாங்கி இந்த நிகழ்வை பொருட்படுத்த நடத்திக் கொண்டிருக்கும் பல சகோதரர்கள் இரவு பகலாக அந்த வெள்ள அநத்தம் வந்த நேரத்தில் அந்த பாடசாலையில இருந்து மக்களோடு மக்களாக நின்று உழைத்தார்கள் நானும் அந்த இடத்திலே வந்து நான் எங்களால் முடிந்த விடயங்களை நாங்களும் பார்த்து சென்று கிராம கூட செயல்பாடு அந்த கிராம நாங்கள் அந்த அந்த வாரமும் வர போயிடுச்சு அதுக்கு பிறகு பாராளுமன்ற இதுதான் முதலாவது வாரம் மட்டக்கிழமை மாவட்டத்தில் எங்களுடைய வாக்களித்த மக்களுக்கு நன்மை சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது ஆனால் அதுலேயும் ஒரு நல்ல விஷயம் இருக்கு நான் நேற்று எங்களுடைய எல்லாம் இறைவனுடைய இறைவனுடைய எல்லாத்துக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்குது எல்லா விஷயங்களையும் இப்படி தள்ளி போறதோ விற்பூடப்படுறதோ சில எல்லா விஷயங்களும் நடக்கிறது ஒரு காரணம் இருக்கு ஒரு காரணம் இல்லாம விஷயங்கள் நடக்காது அந்த வகையில நான் நினைக்கிறேன் நேற்றைய தினம் ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மார்ச் மாதத்திலே நடக்க போறதா நான் நேற்று இது இலங்கை தமிழரசு கட்சியுடைய மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே உள்ளுராட்சி மன்ற தேர்தலுக்கான முதலாவது பரப்புரை கூட்டமாகவே இந்த கூட்டத்தை நாங்கள் கருதலாம் என்றதை நான் கூட்டம் காரணம் சகோதரர் வசியுடைய வெற்றி சகோதரர் வசியுடைய வெற்றி என்னுடைய வெற்றி கொண்டாடத்திலே இருந்து அவருடைய வெற்றிக்கான பாதை ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்றதுக்காக தான் பிற்போடப்பட்டதா என்றதும் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு அந்த வகையிலே இதை நாங்கள் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பரப்புரை முதலாவது கூட்டமாகவே நாங்கள் கூட்டத்திலே இருந்து நீ வெற்றி வெற்றி என்றதை தாண்டி எங்களுடைய கட்சியை பலப்படுத்துற கூட்டங்களாகவே அடுத்தடுத்த கூட்டங்கள் அமையும் எங்களுடைய மதிப்புக்குரிய மூத்த இந்த கிராமத்தை வழிநடத்துற மூத்த தலைவர்கள் பல விடயங்களை சொல்லியிருந்தார்கள் அனைத்து விடயங்களும் எனக்கும் நன்றாக தெரிந்த விடயங்கள் நீங்கள் புதிதாக ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகினால் இல்லாமல் இந்த பிரதேசத்தை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் இந்த பிரதேசங்களில் வரும் பொழுது அந்த குறைபாடுகளை தலைவர் என்ற வகையிலே நீங்கள் ஆனால் இந்த கிராமத்திலே இருக்கும் தேவையை மைதானத்திலே மைதானத்திலே இருந்து மயானத்திலே இருந்து கோடமடு பிரதேசத்திலே வெல்லம் வந்தால் இருந்து இந்த கிராமத்திலே இருக்கிற பாதுகள் எந்தெந்த பாதைகள் புன்வைக்கப்படாமல் இருக்கின்றது இந்த பிரதேசத்திலே லைப்ரரிக்கு மூவாயிரம் அதை இருந்து இந்த இருக்கும் சகல விடயங்களும் நன்றி அறிந்தவர் நான் வகையில் அதுகளை நாங்கள் எதிர்பாரும் காலத்திலே நிவர்த்தி செய்வதும் எங்களுடைய ஒரு பொறுப்பாகவே நாங்கள் அதை எடுத்து நாங்கள் நிச்சயமாக செய்வோம் எந்த மாற்றமும் இல்லை நாடு முழுவதும் அன்பகுமார திசாநாயக்கா வென்ற பொழுது மட்டக்கழகம் மாவட்டம் மட்டும் இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி வென்றது அதுக்கான காரணம் எரிவில் கிராமத்திலே இருக்கிற மக்களும் அமோகமான வாக்குகள் எங்களுக்கு தந்தபடினால்தான் அந்த வரலாற்று சாதனையிலே நீங்களும் பங்காளிகள் அந்த வரலாற்று சாதனையிலே இந்த கிராமத்தில இருக்கும் அனைத்து மக்களும் நீங்கள் எனக்கு ஐயாயிரத்தி சொச்சம் விருப்பு வாக்கள் வந்தது என்று சொன்னால் அதோட வரலாற்றை பலர் அதை அதே நளின வகையாக இல்லை இல்லை அது நாங்கள் நான் இந்த தேர்தலில் நான் இத்தனை நான் இந்த தேர்தலே எனக்கு மக்கள் இத்தனாயிரம் வாக்கு தந்தார்கள் நாங்கள் இப்படித்தான் செய்கிறாங்க ரெண்டாயிரத்தி பத்தில் இப்படி ஆசிரம் வந்ததில்லாம் வெற்றியை நலீனப்படுத்தும் வகையாக ஒரு சிறுடைய நேரத்தில் அமைந்து கொண்டே இருக்கு அதெல்லாம் மக்களுக்கு தெரியும் அறுபத்தையாயிரம் வாக்குகள் என்றது எனக்கு அடுத்ததாக தெரிவு செய்யப்பட்டிருக்கு நான் எனக்கு இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூவாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் என்னுடைய மக்கள் எனக்கு அந்த அமுகமான வெற்றியை தந்திருந்தார்கள் அது என்னுடைய மக்கள் எனக்கு எல்லாரும் கேட்டார்கள் பெட்களே போனால் கேட்டார்கள் அது என்னென்ன நீந்த மட்டும் ஒன்று நீங்கள் நாங்கள் எல்லாம் தோத்திருக்கிறோம் நீங்க மட்டும் எப்படி கொண்டு நீங்க நான் இல்லை ஒரு ரூபா காசு களவெடுக்க இல்லை சாராய் பெர்மிட் வாங்க இல்லை அரசாங்கத்துடைய காசுல கொண்ட்ராக்ட் செய்து காசுல வைக்க இல்லை மக்களை சந்திக்கிறது எப்பொழுதும் தயாராக இருந்த இனி வரும் காலங்களிலும் இருப்பேன் மூன்று தொகுதியில மூன்று அலுவலகம் இப்ப நீ எங்கிக் கொண்டிருக்க எப்ப வந்தாலும் பாராளுமன்றத்திற்கு கூட வந்தால் சந்திக்க கஷ்டம் இப்படி கொழும்புல இருந்து சந்திக்க ஆனால் ஒவ்வொரு வாரமும் இந்த மட்டங்களுக்கு இருந்து ஐயா சொன்னார் முதலாவது பேசும் பொழுது நான் நினைப்பேன் முதலாவதாக பேசியது விஜயசுந்தரம் ஐயா நினைக்கிறேன் சொன்னார் மக போராட்டங்கள் என்று சொன்னால் நேரடியாக சென்று ஆனால் சென்றிருப்பாங்கள் இனி காலங்களில் ஒரு குறிப்பிட்ட காலம் நாங்கள் யோசிக்கப்போம் உலக நண்பர்கள் இடத்துல இருக்கும்படினால் மிக முக்கியமாக அடுத்த ஐந்து வருடங்கள் அன்றகுமார் திசான கூடிய அரசாங்கத்துக்கு ஐந்து வருடங்கள் கிடைத்திருக்கு அவங்களும் முன்கூட்டியே தேர்தல் நடத்த போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அவர் உங்களுடைய அரசாங்கத்துடைய செயல்பாடுகள் தான் எதிர்பரும் ஐந்து வருடத்திலே எங்களுடைய எதிர்காலத்தையும் தீர்மானிக்களுக்கும் பாராளுமன்ற கேள்வி எழுப்பினால் நாங்கள் புதிய அரசாங்கம் எங்களுக்கு காலம் தாருங்கள் நாங்கள் இப்பதான் தெரிவாக நாங்கள் எதிர்க்கொஞ்ச காலம் தாங்க நியாயமான கருத்து ஆனால் எவ்வளவு காலம் தேவை சொல்லவர் குருமம்பாடி மண்டூர் பாதை கட்டணத்தை இலவசமாக செய்ய வேண்டும் அதுக்குரிய பாடம் அமைக்க வேண்டும் என்று சொல்ல கொஞ்சம் காலம் தான் நாங்க அதை செய்ய அதை கயக்கம் என்பதை சொல்றேன் எங்களுடைய மேச்சத்தரை பிரச்சனை வர்த்தமானி கூட அறிவிக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டும் கொஞ்சம் காலம் தான் நாங்கள் அதை கயப்போம் நாங்கள் கதைக்கிறது தயார் காலம் தர தயார் ஆனா எவ்வளவு காலம் என்று சொல்லுவோம் கடந்த காலத்திலே அஸ்வசம திட்டத்தை படி நாங்கள் இந்த அறிவியல வந்த பொழுது பேசியிருந்தோம் இந்த அரசாங்கம் வந்த பிறகு அஸ்வசம திட்டத்தின் கீழே கூடுதலாக தெரிவு செய்யப்படாது தெரிவு செய்யப்பட வேண்டிய பயனாளிகளை தெரிவு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருந்தோம்

இந்த அரசாங்கத்துடைய செயல்பாடுகள் பல விடயங்களை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் நாங்கள் சொன்னது போல கடந்த கோட்டா ராஜபக்ஷ கால கால பகுதியில் போராட்டம் செய்யறது மட்டும்தான் பேச்சுவார்த்தைகள் இடம் இல்லை ஆனா இந்த அரசாங்கம் இன்னும் அப்படியான செயல்பாடுகளை இறங்கவில்லை பேசுவோம் முதல் பேச்சுவார்த்தையை விடுபடுவோம் மக்களுடைய பிரச்சனையை தீர்த்துக் கொள்வதுதான் எங்களுடைய முதலாவது பிரச்சனை அவனுடன் பேசுவோம் முதலாவது மாவட்ட அபிவிருத்தி கூட்டம் எதிர்வரும் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி மாவட்ட சேலத்தில் நடக்கிறதுக்கான கடிதம் வந்து இருக்கும் அதில் இந்த விஷயங்களை நாங்கள் முன்வைப்போம் அவருக்கு கொடுத்த அவருடைய செயல்பாடு எவ்வாறு இருக்கின்றதை நாங்கள் பார்ப்போம் அப்படி அவருடைய செயல்பாடுகள் எங்களுடைய மக்களுக்கு திருப்தி அடையக்கூடிய வகையிலே அமையவில்லை என்று சொன்னால் ஐயா சொன்னபடி மறுபடியும் போராட்டத்தேரங்கிறது நாங்கள் தயார் ஆனால் போராடுறதுக்கு முதல் ஒரு நன்னீன கடிப்பில் பேசி பார்ப்போம் ஜனாதிபதியும் கூடாதவர்கள் நான் நேர்க்கவில்லை அவங்களுடைய ஒரு சில செயல்பாடுகள் பற்றி விவர்ச வடக்கு பித்தை சேந்த எமே கமிச்ச வடக்கு பிலலே யால்மாட்டுல மூ ஆசனம் வண்டிலே ரெண்டாசனன் அம்பாார்லே ராசன அம்பாார் நாாள் ஆச திருோன மடை ஓ ஆசம் திரு ரெண்டாசன மட்டக்க ஒடெட் ல போட வடக்கு கிே சேந்த ஒரு கம்ட்டச்ச இர் தழ வடமாக பாக்க சக் और இஸ்லாம கமிட்டச்ச டிய. நேற்றைய தினம் ஒரு வர்த்தமான மூலம் ஸ்ரீலங்கா என்று சொல்லி ஒரு புதிய ஏதோ ஒரு செயற்பாடு ஒரு வர்த்தமானம் அறிவிக்கப்பட்டது ஒரு நாங்கள் எல்லாம் வாழ்கிறதுக்கு ஆனால் அங்கீகாரங்களை இல்லாவிட்டால் செய்ய வேண்டியதாக இந்த விடயங்களை சொன்னால் மக்களுக்கும் நாங்களும் அரசாங்கம் எங்கள்கிட்ட கூட போலதான் நாங்களும் மக்கள்கிட்ட இருக்கிறோம் அரசாங்கம் காலம் கேட்கும் பொழுது நாங்களும் உங்கள்கிட்ட காலம் தான் கேட்டுவோம் அரசாங்கமாக தெளிவாக சொல்றார்கள் எங்களுக்கு கொஞ்சம் காலம்தான் தாங்க இப்ப நாங்க எவ்வளவு காலம் சொன்னாதான் அந்த காலப்பகுதியை கொடுத்துவிட்டு சரிதா மூன்று மாதமா ரெண்டு மாதமா ரெண்டு வாரமா சொல்லுங்க எங்களுக்கு ஆனால் அதுவரை காலப்பகுதியிலே எங்களுடைய மாவட்டத்திலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி நாங்கள் பலப்படுத்திக் கொள்கின்ற இந்த கிராமத்திலே இருக்கும் பல குறைபாடுகள் எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற உள்ளூராட்சி மன்ற சபை அதாவது பிரதேச சபை ஊடாகவே நிகழ்ச்சி செய்யக்கூடிய பல விடயங்கள் இருக்கு எங்களுடைய எதிர்வரும் காலத்திலே சகோதரர் வசியார்கள் உள்ளூராட்சி மன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு அவருக்கு வரும் ஒதுக்கீடை வைத்துக் கொண்டு கூட பல விடயங்களை செய்யலாம் அதே போல சகோதரர் வசியும் திறனுள்ளவர் பல இடங்களுக்கு சென்று பல அறிமுகங்களை ஏற்படுத்தி அவரும் மேலதிகமான வேலை திட்டங்களை இந்த கிராமத்திலே ஒரு குட்டி பாராளுமன்ற உறுப்பினராக செயல்படக்கூடிய தகுதியுள்ளவர் அதே போலதான் எங்களுடைய எதிர்வரன் தேர்தலிலே ஏனைய மாசனங்கள் ஒதுக்குவதை பற்றி ஐயா சொல்லித்தார் அது தன்னிச்சையாக நான் முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை என்றால் எங்களுடைய கட்சி என்ற ஒரு கட்டமைப்பு இருக்கு கட்டமைப்புடன் நாங்கள் பேச போது கோரிக்கை கோரிக்கை பாராளுமன்ற பிரதிநிதி கிராமத்திலே கிடைத்தால் ஏனைய மாகாண சபையில் சட்டமன்ற தேர்தலில் அயல் கிராமங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் எதிர்வரன் தேர்தலில் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியாக தனித்துவமாக நாங்கள் போட்டி போட்டால் பதினாறு பேரை நாங்கள் வேட்பாளர் அந்த நேரத்திலே பல கிராமங்களில் இருந்து நாங்கள் வேட்பாளர்கள் உள்ளடக்கக்கூடிய வாய்ப்புகள் வரலாம் அதில் நாங்கள் பேசுவோம் அந்த வகையிலே இந்த இன்றைய நாளிலே இந்த நிகழ்வு எனக்கு வாக்களித்து என்னை பாராளுமன்றது எனக்கு என்னுடைய அன்புக்குரிய எழுதி கிராமத்தினுடைய மக்களுக்கு நன்றி சொல்வதற்காக தான் இந்த கூட்டம் அந்த அந்த காலத்துல முதலாவது செய்திருக்க வேண்டும் இறுதியாக அவசியம் சொல்றேன் எருக வாழும் எனக்கு வாக்களித்த எனக்கு வாக்களிக்காத அனைத்து மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் எங்களுக்கு அதே போலதான் என்னுடைய எல்ஆர் சிணிசியில் திருத்த ஆணை குழு அதனுடைய மட்டக்கிழமை மாவட்டத்துக்கு பொறுப்பாளரிடம் தற்பொழுது தொலைபேசியிலே நீங்கள் சொல்லும் பொழுது நான் தொலைபேசி அழைப்பு பதினைந்தாம் தேதிக்குள்ள அந்த உதயத்தை போட்டி செய்து தருவதாக சொல்லியிருக்கிறார் ஆனால் நாங்கள் அதை நேரடியாக எடுத்தாட்டு எனக்கு போயிட்டான் சும்மா எங்களை தொலைபேசி துறை நாங்கள் அதில் ஒன்று ஒன்றாக செய்யணும் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை இந்த கிராமம் என்னுடைய கிராமம் எனக்கு இந்த எங்க இருந்து கொஞ்சம் சத்தமாக கைத்தா தூரத்தில் இருக்கிற கிராமம் அந்த வகையில் நிச்சயமாக இந்த கிராமத்துடன் கடந்த காலத்தை பயணித்தது போல எதிர்வரும் நிச்சயமாக பயணிப்பேன் அதே போலதான் இந்த முறை மட்டக்களவை மாவட்டத்தின் மக்கள் மிக தெளிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள் இந்த மாவட்டத்தினுடைய பிரதிநிதியாக மாவட்ட மக்களுடைய பிரதிநிதியாக எனக்கு அந்த அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்கள் அந்த அங்கீகாரத்தை சரியான வகையை பயன்படுத்தக்கூடிய மக்களுக்காக எப்பொழுதும் நான் உடைப்பேன் என்று சொல்லி இந்த வேட்பாட்டை செய்வதற்கு அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி நன்றி வணக்கம்